அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான உடல் தொந்தரவுகள் வரும், அதை முன்கூட்டியே எப்படி வராமல் தடுத்துக்கலாம், இல்லை வந்தது அப்படின்னா அதோட வீரியத்தை குறைக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல எந்த நபராக இருந்தாலும் நோய் அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்க கண்டிப்பாக மருத்துவர் தான் போய் பார்க்கணும். நீங்களாக ஒரு சுய வைத்தியம் எதுவுமே பண்ணக்கூடாது, அதுதான் ப்ரொசீஜர். ஆனால் முன்னெச்சரிக்கையாக ஒரு லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டில் ஃபுட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்டில் எப்படி அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டலாம் அல்லது வந்த நோய்க்கான வீரியத்தை குறைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் கடகராசி கடக லக்னக்காரங்களை பற்றி பார்க்குறதுனால கடகம் அப்படின்னாலே நீர்ம வீடு, நீர்த்தன்மை, கபத்தன்மை, கோழைத்தன்மை, உடலில் நீரோட கேரக்டர் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கடகத்தில் புதனோட நட்சத்திரம் இருக்குது, சனியோட நட்சத்திரம் இருக்குது. இது ரெண்டுமே காற்று கிரகங்கள், வாயு கிரகங்கள். ஸோ வாதமும் கூட சேர்ந்துருக்கும். அதோட இந்த கடகத்தில் உச்சமாகிற கிரகம் குரு. குரு கபத்துக்கும் வருவார், வாதத்துக்கும் வருவார். ஸோ அதுவுமே வாதத்தையும் குறிக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடகலக்னம் கடகராசி இருக்கிறாங்க அப்படின்னா கபம், அடுத்து வாயு. இந்த ரெண்டு கண்டென்ட்டும் அவங்களோட உடம்புல பேசிக்காகவே கொஞ்சம் அதிகமாகவே நேச்சராகவே இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது எது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது சுய ஜாதகத்தை பொறுத்தது. எந்த கிரகம் வந்து லக்னம் சந்திரன் ஆறாம் இடத்தோட தொடர்பாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு உடல் அமைப்பு இருக்கும். ஸோ கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு காற்றும் நீரும் உடல் அமைப்பில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த அதிகமாக இருக்கிற காற்றோ நீரோ கெடாமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா அதிகமாக சேராமல் பார்த்துக்கணும். இப்போது உடலில் இருக்கிற காற்றோ அல்லது நீரோ அதிகமானாலோ அல்லது கெட ஆரம்பித்தாலோ உங்களுக்கு நோய் பாதிப்பு உருவாக ஆரம்பிக்கும். அல்லது ஏதோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அது வளர ஆரம்பிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதிகமாக ஆகக்கூடாது, இருக்கிறது கெடக்கூடாது. இந்த ரெண்டு காரணத்தை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ இது கெடுறது அதிகமாகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, உணவு பழக்கத்தாலேயோ தூக்கத்தினாலேயோ உழைப்பினாலேயோ அல்லது நடைமுறை பழக்கத்தினாலேயோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடங்களில், குறிப்பாக நுரையீரலில், மேல் வயிறு சைடில், இதய பகுதிகளில், மூச்சு மண்டலத்தில், தொண்டையில், இது மாதிரி குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக சூடாகிக்கிட்டே இருக்குது, சூடாகிற மாதிரி நடவடிக்கை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்த கூல் பண்ணுறதுக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நீர்மம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த விதத்துலையும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து அந்த நீர்மத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. பொதுவாக நம்ம ஒரு வேலை செய்வோம், ஒரு வெளியே நடந்துட்டு வருவோம், இல்லை உழைப்போம். அப்போ வர்ற வேர்வை, அப்போ வர்ற சூடு, உடல் சூடு அப்படிங்கிறது காமனாக உடல் முழுக்க ஏற்படுற சூடு. அதுக்கு வேர்வைனாலேயோ நம்ம தண்ணி குடிக்கிறது மூலியமோ யூரின் மூலியமோ பேலன்ஸ் ஆகிடும். ஆனால் நம்ம செய்கிற உழைப்பு இல்லாமல் செய்கிற மற்ற நடவடிக்கையினால் உடம்புல குறிப்பிட்ட பாகங்கள் சூடாகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா அந்தந்த பாகங்களுக்கு மட்டும் நீர்மம் போய் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அங்கே போய் பேலன்சிங் நடக்கும். அது தொடர்ந்து நடக்கும்போது அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் நீர்மம் சேர்ந்து சேர்ந்து கெட ஆரம்பிக்கும். அந்த நீர்மம் உங்களுக்கு வரப்போகிற நோய்க்கு காரணமாகவோ நோய் வளர்றதுக்கு காரணமாகவோ அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் சூடாக்குற மாதிரி எந்த வேலையும் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு நைட் ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கிறது, இல்லைன்னா பகலில் தூங்குறது, இல்லைன்னா பசிக்காமையே நிறைய சாப்பிட்றது, உடல் சூடாகிற மாதிரி இரவு நேரங்களில் சப்பாத்தி, பரோட்டா, தோசை இது மாதிரி நிறைய சாப்பிட்றது, கார ஐட்டங்களை நைட்டு சாப்பிட்றது, இப்படியான விஷயங்கள் செய்யும்போது உடல் சூடாகும், காற்று அதிகமாகும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் நீர்மம் வரும். ஸோ தொடர்ந்து அந்த சர்க்குலேஷன் நடந்து நடந்து நீர்மத்தோட கண்டென்ட்டை அதிகரிக்கும். அதே சமயம் இருக்கிற நீர்மத்தோட குவாலிட்டியுமே கெட ஆரம்பிக்கும். ஸோ இப்படியான நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே நீங்கள் நார்மலைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பண்ணலாம். ஆனால் அதை நார்மலைஸ் பண்ணுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் இப்போ அதிகமாக காற்று உணவுகள் எடுக்கிறீங்க, சப்பாத்தி எடுக்கிறீங்க, ப பருப்பு எடுக்கிறீங்க, நிறைய அந்த கேஸ் ஐட்டமான வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த காற்றை வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கை, உழைப்பு எப்படி எடுத்தீங்க, அதுக்கான தூக்கம் எப்படி எடுத்தீங்க, அந்த பேலன்சிங் நடந்துருச்சா இல்லையா, இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற உணவு முறை பழக்க வழக்கங்களை கடைபிடிங்க. அதே மாதிரி உடல் ஏற்படுற சூடை நார்மலைஸ் பண்ணுறதுக்கு டெய்லி காலையில் எழுந்திரிச்சு தலை குளிச்சிங்கன்னா அது ஓரளவு உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும். ஆரம்பத்தில் சளி பிடிச்சாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உடல் இயற்கையாக கூலிங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு குறைந்த மருத்துவத்திலேயே குறைந்த மருந்துகள் எடுக்கிறப்பயே அது உங்களுக்கு கேட்டு நீங்கள் க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ சுருக்கமாக சொல்ல வர்றது, கடக லக்னம் கடக ராசிக்காரங்க அதிகமாக உடலில் காற்றையும் நீரையும் பெருகாமல் கெடாமல் பார்த்துக்கணும். அதுக்கு உடலோட ஹீட்டை, அகவெப்பத்தை ஒரு நார்மலாகவே எப்போவுமே வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வச்சுருந்தீங்க அப்படின்னா வர்ற காற்றுமே அந்த வெப்பத்தினால வெளியேறி நார்மலைஸ் ஆகிடும். அதே மாதிரி இருக்கிற தண்ணியுமே சளினாலேயோ வேர்வைனாலேயோ யூரின்னாலேயோ ஆட்டோமேட்டிக்காக வெளியேறி அதுவுமே நார்மலைஸ் ஆகிடும். ஸோ அகவெப்பத்தை இயல்பாக வச்சுக்கிறது எப்படின்றத கடகலக்னம் கடக ராசிக்காரங்க பார்க்குறது மூலிமா நோய் எதிர்ப்பு தன்மையை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். வந்த நோயையும் குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நன்றி.